பிரதமர் Modi யின் சென்னை வருகை தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னால Modi வந்தப்போ கோ பேக் Modi ன்னு கோஷம் போட்ட ஆளுங்க எல்லாம் ஏனோ இந்த முறை சைலண்ட் ஆகிட்டாங்க. கருப்பு கொடி காட்டவும் ஆளை காணோம். ஒரு வகையில பார்த்தா Modi கிட்ட எல்லா கட்சிகளுமே சரண்டர் ஆன மாதிரி இருந்தது. Modi வந்தாரு, மக்களை பார்த்து கை அசைச்சாரு. ஓபிஎஸ் கையையும் இபிஎஸ் கையையும் சேர்த்து ஒசத்தி பிடிச்சு சிம்பாலிக்கா மெசேஜ் சொன்னாரு. திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு வழக்கம் போல தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ரெகுலர் டைலாக் விட்டாரு. கூட்டணி கட்சிகளை பார்த்து என்ன எல்லாம் ஒழுங்கா இருக்கீங்களா அப்படிங்கிற தோரணையில ஒரு பார்வை, ஒரு கையசைப்போட கிளம்பி போயிட்டாரு. என்னாலானதை நான் செஞ்சிட்டேன், இனி தேர்தலை நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மெசேஜை அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்த மாதிரி இருந்தது Modi யோட சென்னை விசிட். கல்லணை கால்வாய் விரிவாக்கம், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம்னு விவசாயிகளை கவர் பண்ற மாதிரியான திட்டங்களையும் சென்னை மக்களுக்காக மெட்ரோ திட்டத்தையும் தொடங்கி வச்ச Modi தேவேந்திரகுல வேளாளர் வாக்கு வங்கியை குறி வச்சிருக்காரு. அவங்க பிரிவுகள் எல்லாத்தையும் ஒரே பெயர்ல அழைக்கிறதுக்கான மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறத சுட்டிக்காட்டி பேசினாரு.
Central government has accepted their long-standing demand to be known as Devendra Kula Velalar. They will now be known by their heritage name and not the six to seven names listed in the schedule.
தமிழக வாக்கு வங்கியில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தேவேந்திரகுல வேளாள மக்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வலையை வீசியிருக்காரு. இதுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. அதுக்கேத்தபடி அந்த அமைப்புகளும் இதை வரவேற்றிருக்கு.
Modi யை வரவேற்று பேசின துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம், Modi மாதிரி ஒரு தலைவர் கிடைக்கிறதே அரிதுன்னு அளவுக்கு அதிகமாவே ஐஸ் வச்சு பேசினாரு.
The Honorable Prime Minister has done much to ensure that the memory and legacy of Puratchi Thalaivi Amma is preserved in Tamil Nadu. The Honorable Prime Minister has been steadfast in his support for the efforts of Amma's government in Tamil Nadu.
O P S அளவுக்கு ஐஸ் வைக்க இபிஎஸ் ஆல முடியலையா இல்ல விரும்பலையான்னு தெரியல. திட்டங்களுக்கு தேவையான நிதி கேட்கறதுலயே அவர் குறியா இருந்தாரு.
இருபது பாலங்கள் மற்றும் நானூற்றி மூணு ஏரிகள் புனரமைக்கப்படும். மேலும் நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்காடா தொழில்நுட்ப மேலாண்மை முறை செயல்படுத்தப்படும். இதன் பயனாக தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் தொடர்ந்து பாசன வசதி பெறும். இந்த உன்னதமான திட்டத்திற்கு இன்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்ட உள்ளார். I request the Honorable Prime Minister to provide necessary financial assistance for the Grand Anicut Extension and Modernization Scheme as requested by our government.
இத்தோட நிக்காம தமிழ்நாட்டுக்கு Modi இன்னொரு விசிட் அடிப்பாருன்னு சொல்றாங்க. எது எப்படியோ தமிழக தேர்தல் களத்துல வந்து கொஞ்ச நேரம் ஆடிட்டு போனாலும் எல்லாரையும் அதிர வச்சுட்டு தான் போனாரு நரேந்திர Modi. Modi வந்துட்டு போனதால மற்ற அரசியல்வாதிகளோட பிரச்சாரத்துக்கு ஊடகங்கள்ல அவ்வளவா இடம் கிடைக்கல. அவங்க அவங்க ஆதரவு சேனல்களில் மட்டும் கொஞ்சம் இடம் கிடைச்சது. மயிலாடுதுறை பகுதியில் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த திமுக தலைவர் ஸ்டாலின் தேர்தலுக்கு ஷோ காட்டுறதுக்காக Modi சென்னை வந்ததா விமர்சிச்சாரு.
சென்னையில ஒரு விழா நடந்திருக்கு. அந்த விழாவில் கலந்துகிட்ட பிரதமர் அதுல கலந்து கொண்டு அடிக்கடி இப்ப விழாவுக்கெல்லாம் வர ஆரம்பிப்பார். இனி அடிக்கடி வருவார். தேர்தல் வந்துடுச்சு இல்ல, ஏன்னா தேர்தல் வரப்போகுது, அதனாலதான் வந்துகிட்டு இருக்கிறார்.
விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சதை நேரடியா எதிர்த்தா வம்பா போகுங்கிறதால தமிழ்நாட்டு கடன் அஞ்சு லட்சம் கோடி ஆகிட்டதா அதிமுக மேல பாஞ்சாரு. எக்ஸாமுக்கு முன்னால விழுந்து விழுந்து படிக்கிற பசங்க மாதிரி தேர்தலுக்கு முன்னால அதிமுக அரசு நலத்திட்டங்களை வரிசையா அறிவிக்கிறதா சொன்ன ஸ்டாலின் ரொம்ப எச்சரிக்கையாவே அதை விமர்சிச்சாரு. மக்கள் குறை தீர்க்கிற ஆயிரத்தி நூறு தொலைபேசி திட்டத்தை ஏற்கனவே ஜெயலலிதா அறிவிச்சிட்டாங்கன்னும் ஆனா அதை இப்பதான் நடைமுறைப்படுத்துறாங்கன்னு சொன்னாரு.
உங்க குறைகள் அனைத்தும் தீரும் என்று பழனிசாமி சொல்லியிருக்காரு. நான்காண்டு காலமா இந்த ஞானோதயம் ஞானோதயம் பழனிசாமிக்கு ஏன் வரல? இன்னும் சொன்னால் ஆயிரத்தி நூறு எண்ணுக்கு போன் செய்யறது திட்டம். அந்த திட்டத்தை ஏற்கனவே ஜெயலலிதாவால் அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் அது.
மக்களின் குறைகளை உடனுக்குடன் களைய ஆயிரத்தி நூறு என்கிற எண்ணுக்கு அழையுங்கள் என்று சொல்லி அம்மா அழைப்பு மையங்கிற திட்டத்தை பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமைச் செயலகத்துல தொடங்கி வச்சிருக்கிறாங்க. உடனுக்குடன் உங்கள் குறைகள் தீரும் அப்படின்னு ஜெயலலிதா வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான ஆதாரம் என் கையில் இருக்கு. ஆதாரம் ஜெயலலிதா தொடங்கி வச்சது எந்த தேதியில? நான் ஏற்கனவே சொன்னேன், பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பன்னெண்டு முப்பது மணி, இடம் தலைமைச் செயலகம். மக்களின் சேவையை குறிக்கோளாக கொண்டு மகத்தான சாதனை, அழையுங்கள் ஆயிரத்தி நூறு மையத்தை தொடங்கி வைத்தது யாரு? அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா. இது ஏற்கனவே தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். இப்போ இவரு இதை அறிவிச்சிருக்கிறார். இப்போ இப்போ போன் நம்பரை கொடுத்து தமிழக அரசின் உதவியை பெற சேவை என் திட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். இது முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்கிறது. ஆக ஆயிரத்தி நூறுங்கிற திட்டத்தை ஒழுங்கா அப்பவே செயல்படுத்தி இருந்தாங்க இன்றைக்கு இந்த அளவுக்கு மனுக்கள், புகார்கள், கோரிக்கைகளை வந்திருக்காது. இந்த அரசாங்கம் செயல்படல அப்படிங்கிற காரணத்தினாலதான் இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து மனுக்களை கொடுக்கறாங்க. ஜெயலலிதா ஆரம்பிச்ச திட்டங்கிறத தெரியாம தான் அறிவிக்க போறதா பழனிசாமி சொல்றாருன்னா, நான் கேட்கிறேன், அவர் கோட்டையில் உட்கார்ந்து நான்கு வருஷமா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? ஜெயலலிதா வச்ச பெயர் அம்மா அழைப்பு மையம். அம்மா பெயரையே காலி பண்ண போறாரா பழனிசாமி? முதல்ல சின்னம்மா கால வாரினாரு, இப்ப அம்மா பெயரை காலி பண்றாரு. நம்பிக்கை துரோகமே, உன்னுடைய பெயர் தான் பழனிசாமியானதான் எனக்கு கேட்க தோணுது.
அரசியல் கூட்டங்களுக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு லோக்கல் கட்சிக்காரங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பழனிக்கு வந்த உதயநிதியை வரவேற்கிறதுக்காக பெண்களை அழைச்சிட்டு வர்றதுக்கே ஏகப்பட்ட பணம் பட்டுவாடா செஞ்சு டயர்டாகிட்டாங்களாம் அந்த ஏரியா திமுக நிர்வாகிகள்.
பழனிக்கு வந்த உதயநிதிக்கு வேல் கொடுத்து உற்சாகப்படுத்தினாங்க உடன்பிறப்புகள். வேட்பாளர்கள் பத்தி இன்னும் பேச்சு கூட ஆரம்பிக்காத நிலையில பழனி வேட்பாளர்னு ஒருத்தர் பேரை சொல்லி எல்லாரையும் அதிர வச்சாரு உதயநிதி.
பழனியில நம்முடைய செந்தில்குமார் அவர்கள் இந்த பகுதிக்கு செஞ்ச பல சாதனைகள்ல பல திட்டங்கள்ல கொஞ்சம் ரெண்டு மூணு மட்டும் சொல்றதுக்கு விரும்புறேன். பழனி பாலாறு, பொருந்தலாறு அணை, வரதபாரதி அணை மற்றும் குதிரையாறு அணைகள் நம் கழக ஆட்சியில திரு செந்தில்குமார் அவர்கள் முயற்சியால் உங்களுக்கு கிடைச்சிச்சு.
அப்பாவும் பையனும் போற இடத்துல எல்லாம் வேல் வாங்கி முருக பக்தர்களை கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல பெருமாள் பக்தர்கள் மனசை குளிர்விக்கிற வேலையில தீவிரமா இருந்தாங்க துர்கா ஸ்டாலின். சைவ ஓட்டு மட்டும் போதுமா, வைணவர்கள் கோவிச்சிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு சீர்காழியில பதில் கொடுத்தாங்க துர்கா ஸ்டாலின். சீர்காழி கிட்ட இருக்கிற ஒரு கோயில்ல ஒரே நேரத்துல பதினோரு பெருமாள்களை சேவிச்சு வைணவ மக்கள் வாக்கு வங்கிய தொட்டு பார்த்தாங்க துர்கா ஸ்டாலின். நாமக்கல் பகுதியில பிரச்சாரம் செஞ்ச கனிமொழி திமுகவோட எதிரி எப்பவும் அதிமுக மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு.
சசிகலா வருகைக்கு பின்னாடியும் அதிமுகவும் அமமுகவும் திமுக தான் எங்களோட எதிரி அப்படிங்கிறாங்க.
எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேர்தல் களத்திலே அதிமுகவை மட்டுமே எதிரியாக நினைத்து நாங்கள் செயல்பட்டிருக்கோம். நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு என்பதும் எங்களுக்கு தான்.
இத சொன்னதுல ஏதாவது உள்குத்து இருக்கா, பாரதிய ஜனதாவோட ஏதாவது டீலிங் போயிட்டு இருக்கா, சசிகலா தினகரன் கமலஹாசனை எல்லாம் சேர்த்துக்கிற ஐடியா ஏதாவது இருக்குமா அப்படிங்கிற பல்வேறு ஊகங்களை ஏற்படுத்திச்சு கனிமொழியோட இந்த பேச்சு. தான் சொல்றதையெல்லாம் எடப்பாடியார் செஞ்சிடுறாரு அப்படிங்கிறது தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலினுக்கு பெரிய இம்சையா இருக்கு போல இருக்கு. அதை கடலூர்ல பேசி வெளிப்படுத்தினாரு ஸ்டாலின்.
விரிச்சிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய நிலை தான் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அதிமுக தமிழர்களுக்கு செஞ்சு வரக்கூடிய துரோகத்தை மக்கள் மன்றத்துல முன் வச்சு திமுக வந்து கூட்டணி கட்சியும் போராட்டம் நடத்திக்கிட்டு வரோம், வழக்குகள் நடத்தி விட்டோம். இருந்தாலும் ஆட்சி மாற்றம் என்பதுதான் இதற்கு முழுமையான தீர்வு. பணிகளை செய்வதற்கு நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேலையை நீங்க தான் செய்யணும். அதுக்கு மூணு மாசம் தான் இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், இருக்கிறாருன்னு தான் சொல்லணும், செயல்படுறாருன்னு சொல்ல முடியாது. முதலமைச்சர் இருக்கிறார், அவர் யாருன்னு தெரியும், பழனிசாமி. அவர் எல்லாமே இப்போ வந்து தேர்தல் நெருங்க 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 புதுசு புதுசா அறிவிப்புகள், புதுசு புதுசா அவர்கள் அதாவது கடன் ரத்து, விவசாயிகளுடைய கடன் ரத்து, இதெல்லாம் இப்போ அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் வேண்டாம், உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன சொல்றேனோ அதெல்லாம் மறுப்பாரு. ஆனா இப்போ நான் என்னென்ன சொன்னேனோ அதெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்கிறாரு. தேர்தல் நெருங்கிடுச்சு, தேர்தல் நெருங்கிடுச்சு. நான் அவர் உடனே என்ன சொல்றாரு, நான் எதை சொல்லுவேன்னு நினைச்சுக்கிட்டு ஸ்டாலின் முன்கூட்டியே சொல்லிடுறாரு. அப்ப எதுக்கு நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்க, என்கிட்ட விட்டுட்டு போங்க, இதுதான் நான் சொல்றது. ஆகவே நல்ல வேளை காலில் விழுந்து ஊர்ந்து போனார, அதை நான் சொல்லலை, அதையும் நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போறாரு நாளைக்கு. எனக்கு அந்த பயம் வந்துகிட்டு இருக்கு.
ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் முடிக்கிறான் அப்படிங்கிற ரஜினி டயலாக்கோட ஒப்பிட்டு பேசினதை மக்கள் காமெடியா எடுத்துக்கிட்டாங்களா இல்ல சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. மதிமுகவும் களத்துல இருக்குன்னு காட்டுறதுக்காக மதுரையில செய்தியாளர்களை சந்திச்சாரு வைகோ. வழக்கம் போல எல்லா விஷயங்களை பத்தியும் உணர்ச்சி பொங்க பேசின வைகோ கூட்டணிக்கு ஆதரவா தன்னால முடிஞ்ச வரைக்கும் பேசினாரு. ஆனா வயசானவங்களுக்கு தபால் ஓட்டு அப்படிங்கிறதுல மட்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையா சொல்லிட்டாரு.
எத்தனை சீட்டு கொடுத்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா சார்?
கூட்டணின்னா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
நீங்கள் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்த மாதிரி அதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்போ? ஏன்னா உங்களுக்கு சீட்டு
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
உங்களுடைய பையனை கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலை வேலை நடக்குது.
நீங்கள் திட்டத்தை அறிவிச்ச அறிஞ்ச பிறகு கேளுங்க. திட்டத்தை அறிஞ்ச பிறகு கேளுங்க. திட்டத்தை அறிக்கை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி கேட்குறீங்க?
இல்லை, இப்போ இதுவரைக்கும் இதுவரைக்கும் உங்கள் பையன் வந்து எந்த இதுலையுமே வரல. இப்போ கட்சி.
என்னுடைய திட்டம் என்னன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்?
தேர்தல் ஆணையத்துல இந்த முதியோர்களுக்கு தபால் வாக்குகள்
என்னை பொறுத்த மட்டில் தபால் வாக்குகள் கொடுப்பது சரிதான் என்பது என்னுடைய கருத்து.
அதுல முறைகேடு நடக்கும்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுகவும்.
எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாக்கு வாக்குச்சாவடிகளுக்கு செல்ல இயலாதவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதிலே தவறில்லை என்பது என்னுடைய கருத்து.
நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு தரப்பினரையும் சந்திச்சு களத்துல இறங்கி பிரச்சாரம் செஞ்ச கனிமொழிக்கு வரவேற்பு நல்லாவே இருந்தது. வெற்றி நடை போடும் தமிழகம்னு அதிமுக பிரச்சாரம் செய்யறத விமர்சிச்ச கனிமொழி தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி அதையெல்லாம் பட்டியல் போட்டு பிரச்சாரம் செஞ்சாங்க.
சுய உதவி குழுக்கள் செயல்படுறதே கிடையாது. பத்து வருஷமா ஆச்சு. படித்த இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது, தொழில் முதலீடுகள் கிடையாது என்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். யாருக்குமே பயனில்லாத ஒரு ஆட்சி. ஆனா பதவியில இருக்கணுங்கிறதுக்காக முதலமைச்சர் தொடர்ந்து விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காரு. மக்களை சந்திக்கும் போதெல்லாம் நாங்க சாதனை செஞ்சிருக்கோம், சாதனை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. அந்த விளம்பரங்கள் கூட தளபதிக்கு தெரியணுங்கிறதுக்காக விளம்பரம் பண்றாராம். இந்த பொய் பிரச்சாரங்கள், போலி பிரச்சாரங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.